தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே தனியார் பள்ளி வேன் சக்கரத்தில் சிக்கி ஒரு வயது பெண் குழந்தை உயிரிழந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கோபி. கோபி, விவரங்கள் எப்படி நிகழ்ந்தது இந்த விபத்து?
வணக்கம் பாலவேல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த செட்டிக்குப்பம் வன்னியர் வீதி வழியாக குடியாத்தம் த பகுதியில் உள்ள ஒரு தனியார் பள்ளி வேன் ஒன்று பிள்ளை படிக்கும் பிள்ளைகளை ஏற்றிக்கொண்டு அவ்வழியாக கிராமத்தின் வழியாக செல்லும் போது ஆஹ் எதிர்பாராத விதமாக சாலையில் விளையாடி கொண்டிருந்த ஒரு வயது பெண் துர்காஸ்ரீ என்ற ஒரு வயது பெண் குழந்தை ஆஹ் திடீரென குறுக்கே வந்ததால் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து அந்த பெண் குழந்தை வேனின் சக்கரத்தில் சிக்கி உடல் நசுங்கி உயிரிழந்துள்ளது. இது சம்பந்தமாக அப்பகுதியை சேர்ந்தவர்கள் அந்த ஓட்டுநரை வந்து பிடிக்க முயன்ற போது அவர் வந்து ஓட்டுநர் வந்து தப்பிச் சென்றுள்ளனர். இருப்பினும் அந்த பகுதியில் இருந்து தற்போது காவல்துறையினர் வந்து அது உடலை கைப்பற்றுவதற்காக முயற்சி செய்துள்ளனர். அப்பகுதி பொதுமக்கள் உடலை வந்து எடுக்க விடாமல் வந்து போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த ஓட்டுநரை வந்து கைது செய்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வந்து அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் வந்து உறவினர்களும் அந்த குழந்தையின் உறவினர்களும் வந்து தற்போது வந்து காவல்துறையிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி கோபி.